Srinivasa Shri Venkatesha
Govinda Govinda.
அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது 2025 புரட்டாசி மாதம் 3ஆம் சனிக்கிழமை சிறப்புகளை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை மாபெரும் பெருமாள் வழிபாட்டிற்கு சிறந்தது. இந்த தினத்தில் செய்யப்படும் சிறப்பு வழிபாடுகள் எல்லாம் கண்டிப்பாக கடன் சுமையை குறைத்து மன அமைதியை கண்டிப்பாக தரும். குலதெய்வ அருளையும் பெற இந்த மாதம் உகந்த மாதமாகவே இருக்கிறது. முக்கியமாக புரட்டாசி மாதம் தொடங்கினாலே பரம்பொருள் பெருமாள் அவர்களுடைய அருளை உலகம் முழுவதும் நிரம்பி வழியும். கோவிந்தா முழக்கம் உலகையே சுபிட்சமாக ஆக்கும். புரட்டாசி மாதம் தமிழர் வாழ்க்கையில் ஆன்மீக முக்கியத்துவம் மிகுந்த மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்தில் மூன்றாவது சனிக்கிழமை பரம்பொருள் பெருமாள் வழிபாட்டிற்கு சிறப்பான பலன்களை தரும் நன்னாளாகும். குறிப்பாக நவராத்திரி காலத்துடன் சேர்ந்து வரும் இந்த நாள் குடும்பத்தில் ஆன்மீக உற்சாகத்தை எழுப்பும் நேரமாகும். நம்பிக்கையுடன் செய்யப்படும் வழிபாடு கடன் சுமையை கண்டிப்பாக குறைக்க உதவுகிறது. மன அமைதியையும் பராமரிக்கவும் இது உதவுகிறது. முக்கியமாக நம்முடைய இல்லத்தில் பெருமாளை வழிபட விரும்புவோர் முதலில் மாவிளக்கு அல்லது தளிகை வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். இதை செய்யும் போது வீட்டில் நவராத்திரி குழு அல்லது கலசம் இருந்தாலும் பரம்பொருள் பெருமாளுக்கு தளிகை போடுவதற்கு தடையில்லை. வழிபாட்டிற்கு தேவையான பொருட்கள் துளசி, மலர், தீம் மற்றும் பூஜை பொதி, எண்ணெய் விளக்கு அனைத்தும் பயன்படுத்தி மனதை சுத்தமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். பரம்பொருள் பெருமாள் வழிபாடு செய்யும் போது மனதில் நம்பிக்கையுடன் உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண பிரச்சனையாக இருக்கட்டும், குழந்தை பேறு பிரச்சனையாக இருக்கட்டும், கடன் சுமையாக இருக்கட்டும் என அனைத்தையும் குறைக்கும்படி பிரார்த்தனை செய்ய வேண்டும். வீட்டில் வழிபாடு செய்ய முடியாவிட்டாலும் அருகில் உள்ள இந்த பரம்பொருள் பெருமாள் கோவிலுக்கு இந்த மூன்றாம் சனிக்கிழமையில் செல்வது மாபெரும் சிறப்பு. இந்த தலத்தில் சென்று துளசி மாலை அணிந்து தீர்த்தம் குடித்து சடாரியை தலையில் வைத்து வழிபாடு நிறைவு செய்ய வேண்டும். இதனால் ஆன்மீக சக்தி அதிகரித்து கடன் பிரச்சனைகள் தீர்க்க உதவும் என்பது நம்பிக்கை. கோவில் வழிபாடு செய்யும் போது மனதை முழுமையாக அமைதியாக வைத்துக் கொள்வது மாபெரும் அவசியமாகும். கடன் சுமையை குறைப்பதற்காக முக்கியமாக நீங்கள் இந்த மூன்றாம் சனிக்கிழமைகளில் வெள்ளம் பரிகாரம் மிகவும் பிரசித்தி பெற்றதாகவே இருக்கிறது. முதலில் 1 கிலோ வெள்ளம் வாங்கி அதனை தானமாக கோவில் அர்ச்சகருக்கு அல்லது பிராமணர்களுக்கு கொடுத்து உதவி செய்ய வேண்டும். இதனை செய்தால் கடன் சுமை கண்டிப்பாக குறையும் என நம்பப்படுகிறது. வீட்டில் அருகில் உள்ள தலத்திற்கு குளம் இருந்தால் அரை கிலோ வெள்ளத்தை கையால் கரைத்து விடுவது மாபெரும் சிறந்தது. வெள்ளத்தை கரைக்கும் போது எனது கடன் சுமையாக இருக்கட்டும், எந்த ஒரு கடனாக இருக்கட்டும் மற்றும் எந்த ஒரு தங்கு தடை இல்லாமல் நெருக்கி கொண்ட கடன், அதாவது திருமண பிரச்சனை, குழந்தை பேறு பிரச்சனை எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக குறைந்து போகட்டும் என அந்த வெள்ளத்தை கரைக்க வேண்டும். இதனால் உங்களுடைய பிரச்சனைகள் மறைந்து போகும் என்பது நம்பிக்கையாகும். குளங்கள் இல்லாவிட்டால் ஏரி, ஆத்தங்கரையில் அல்லது நீர்ப்பரப்பில் இதே பரிகாரம் செய்து வழிபாடை செய்யலாம். முக்கியமாக இந்த மூன்றாம் சனிக்கிழமையில் மாவிளக்கேற்றி வழிபடுவதன் மூலம் நாம் பரம்பொருள் பெருமாள் அருளோடு சேர்ந்து குலதெய்வத்தினுடைய அருளை முழுமையாக இந்த சனிக்கிழமைகளில் பெறலாம். இதனால் வீட்டில் உள்ள அனைத்து பொருளாதார பிரச்சனைகளும் தீரும், செல்வம் செழிக்கும். அதோடு இல்லத்தில் இருக்கும் துன்பங்கள் அனைத்தும் கண்டிப்பாக நீங்கிவிடும். முக்கியமாக சனி தோஷம் இருப்பவர்கள் இந்த புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையில் ஆலயத்திற்கு சென்று சனி பகவான் அவர்களுக்கு எள் தீபம் ஏற்றுவதன் மூலம் சனி தோஷம் நீங்கி வாழ்வில் ஏற்றம் பெறுவார்கள். அதோடு அஷ்டமச்சனி, அஷ்டாத்தமச்சனி, கண்டச்சனி, ஏழரைச்சனி போன்ற சனியின் பிடியில் இருப்பவர்கள் இந்த மாதத்தில் விரதம் இருந்து பரவுள் பெருமாளை மனதார பிரார்த்திப்பதன் மூலம் சனியின் உக்ரம் குறைந்து சனியால் ஏற்படும் தடைகள் அனைத்தையும் விலகி வாழ்வில் சுபிட்சம் பெறுவார் என்பது நம்பிக்கையாகும். இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதோடு பசியால் வாடும் ஏழை எளிய மக்களுக்கு அன்னதானம் செய்வதன் மூலம் ஏழையின் பசி பறந்தோடுவது போல நம்முடைய அனைத்து கஷ்டங்களும் நம்மை விட்டு விலகி செல்வோம் என்பது நம்பிக்கையாகும். மொத்தத்தில் புரட்டாசி மூணாவது சனிக்கிழமை பரவல் பெருமாள் மற்றும் வெள்ளம் பரிகாரம் உங்கள் கடன் சுமையை குறைக்க, மன அமைதியை நிலைநாட்ட மற்றும் ஆன்மீக சக்தியை அதிகரிக்கவும் உதவுகிறது என கூறப்படுகிறது. நம்பிக்கையுடன் மனதை சுத்தமாக வைத்து கொண்டு செய்யப்படும் வழிபாடு நல்ல வித நன்மைகளை தரும். எனவே இந்த புரட்டாசி மாத மூன்றாம் சனிக்கிழமைகளில் கண்டிப்பாக அந்த பரம்பொருள் பெருமாளை வழிபட்டு வாருங்கள். அனைத்து பிரச்சனைகளையும் கண்டிப்பாக தீர்த்து வைக்கப்படும். திருவேங்கடன் கலியுக வரதன், பக்தர்கள் துன்பம் தீர்க்க குலதெய்வம் என்று அனைவராலும் பக்தியுடன் வணங்கக்கூடிய மாபெரும் தெய்வமாகும். திருப்பதி ஏழுமலையான் கலியுகத்தின் கண்கண்ட கடவுளாக பார்க்கப்படுகிறார். புரட்டாசி மாதம், இந்த புரட்டாசி மாதம் என்றாலேயே அது கன்னி மாதம் என்று அழைக்கப்படுகிறது. சனிக்கிழமையில் காக்கும் கடவுளாகிய பரம்பொருள் திருமாலை விரதம் இருந்தால், அவரை நினைத்து விரதம் இருந்தால், முன்பு சொன்னது போல சனி பகவானால் ஏற்படக்கூடிய தொல்லைகளிலிருந்து மூதாதையர் அதாவது பித்ருக்கள் சாபங்களிலிருந்தும் விடுபட முடியும் என அடுத்ததாக பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும் எனவும் சொல்லப்படுகிறது. புரட்டாசி சனிக்கிழமை விரதம் இருப்பதன் மூலம் திருப்பதி ஏழுமலையானுக்கு மிகவும் உகந்ததாகவே இருக்கிறது. தசாவதாரத்தில் எந்த அவதாரத்திலும் சேராதது ஸ்ரீ வெங்கடேச அவதாரம். பக்தர்களின் நலனுக்காக அவர் திருமலையில் எழுந்தருளி இருக்கிறார். திரு ஏழுமலையான் அவர்கள் சீனிவாசன் என்ற பெயரில் பூமிக்கு வந்ததாக தெரிகிறது. ஒரு முறை அதாவது முனிவர்களும் எல்லோரும் கூடி கங்கை நதிக்கரையில் யாகம் ஒன்றை நடத்தி திட்டமிட்டனர். அப்பொழுது அங்கே நாரதர் தோன்றி மும்மூர்த்திகளில் யார் பெரியவர், யாருக்கு அவிர்வாகம் கொடுப்பீர்கள் என கேட்டுக்கொண்டனர். இது முனிவர்கள் குழப்பத்தில் ஆழ்த்தியது. அவர்கள் பிருகு முனிவரிடம் இந்த பிரச்சனைக்கு தீர்வு காணும்படி கேட்டுக்கொண்டனர். பிருகு முனிவர் மும்மூர்த்திகளை தேடிச் சென்றார். முதலில் பிரம்மனிடம் சென்றார். அந்த பிரம்மா வேதத்தை ஓதிக்கொண்டிருந்தார். இன்னொரு வாயினால் நாராயண நாமத்தை உச்சரித்து கொண்டிருந்தார். பிருகு முனிவரை கவனிக்கவில்லை. அடுத்ததாக கைலாயத்திற்கு சிவபெருமானை தேடிச் சென்றார் பிருகு முனிவர். அங்கு சிவன் தியானத்தில் இருந்தார். பிருகு முனிவரை கவனிக்க முடியாமல் போய்விட்டது. ஆகவே முனிவர் வைகுண்டத்தை நோக்கி சென்றார். அங்கு மகாவிஷ்ணு திருமகளுடன் இருந்தார். பிருகு முனிவரை வரவேற்கவில்லை. அதனால் ஆத்திரமடைந்த பிருகு முனிவர் விஷ்ணுவின் மார்பு மீது தன் காலால் உதைத்து விடுகிறார். விஷ்ணு கோபம் குறையவில்லை. மாறாக அதாவது விஷ்ணு பெருமான் கோபம் கொள்ளாமல் மாறாக வாஞ்சையுடன் பிருகு முனிவர் காலை பிடித்து அதாவது வருடினார். பிருகு முனிவரின் இந்த செயலால் ஆத்திரமடைந்த திருமகள் திருமாலின் செய்கையால் மேலும் ஆவேசமடைந்து அவரை பிரிந்து வைகுண்டத்தை விட்டு பூலோகம் வந்து விடுகிறார். அங்கு கொல்வராழ்வார் என்னும் ஊரில் தங்கியிருக்கிறார். திருமகளை விட்டு பிரிந்து இருக்க முடியாத மகாவிஷ்ணுவும் வைகுண்டத்தை விட்டு கீழே இறங்கி சேஷாலத்தை அதாவது திருமலை தன் இருப்பிடமாக தேர்ந்தெடுத்து கொண்டார். இது விஷயோத்ரா மகாதசமியில் உள்ள கதையாகும். திருப்பதி ஏழுமலையானுக்கு பிரம்மா முன்னின்று 10 நாட்கள் உற்சவம் நடத்தினார். இது பிரம்மோற்சவம் என அழைக்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.